உங்களுடைய தோட்டப்புறங்களிலே உங்களுடைய லயத்தை எல்லாம் கிராமங்களாக ஆக்க போறாங்களாம். எங்களுக்கு லயத்தை கிராமமாக்க தேவையில்லை. எங்களை தோட்ட தொழிலாளர்களை எங்களை முதலாளிமாராக்குங்கள். எங்களுக்கு தோட்டங்கள்ல கொஞ்சம் ஆளுக்கு 2 ஏக்கரையாவது 3 ஏக்கரையாவது தாங்க, நாங்க அதுல இந்த நாட்டினுடைய தேயிலையை விருத்தி செய்து இந்த ஏற்றுமதியில் இவ்வளவு காலம் 150 வருடங்களுக்கு மேல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் அவர்களை தோட்டங்களுக்கு சொந்தக்காரராக்குகின்ற வேலையை எங்களுடைய அரசாங்கம் செய்து தரும். இந்த நாவலப்பட்டியில் இருக்கிற முஸ்லிம்கள் சம்பந்தமாக இங்க அல் சஃபான் ஒரு பாடசாலை இருக்குது. இந்த ரயில்வே பில்டிங்ல இருக்கிற பாடசாலை, அதுக்கு ஒழுங்கான பௌதிக அபிவிருத்தி ஒன்றுமே இல்லாம மிச்சம் கஷ்டத்துல மாணவர்கள் மிக இட நெருக்கடியில இருக்கிறாங்க. மழை வந்தா வெள்ளம் வந்தா பிரச்சனை. இப்படி இருந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு இப்ப மாற்று இடம் தருவதாக கூறி கொண்டு போய் இருக்கிறது அடிக்கடி வெள்ளம் வார இடம். அதை கொடுத்து திரும்பவும் வெள்ளத்துக்கு இந்த மக்கள் அடிபட்டு போகிற இந்த பாடசாலை அழிஞ்சு போற நிலைமையை இந்த அமைப்பாளர் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த மச்சாமார் 2 பேரும் சேர வேலையை நான் சொன்னேன் தானே, இந்த 2 தொகுதியில 2 மச்சாமார் இருக்காங்க. இந்த மச்சான்ல ஒருவர் தான் இந்த தொகுதியில இருக்காரு. அவர் வந்து இப்ப இந்த அல்சஃபா ஸ்கூலை கொண்டு போயிருக்காரு. இங்க வெள்ளம் வந்து அழிகிற இடத்துக்கு தான் கொண்டு போய் அங்க கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த அரிக்கு முன்னுக்கு இருக்கு சென்ட் மேரிஸ். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் வந்தால் இந்த தாழ்நில பிரதேசங்களில் வசித்து அடிக்கடி வெள்ளத்துக்கு அகப்பட்டுக் கொள்ளுகின்ற இந்த நாவலப்பிட்டி சூழ இருக்கின்ற பிரதேசங்களின் எல்லா இன மக்களுக்கும் ஒழுங்கான வீடுகளை கட்டிக்கொண்டு இந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து தப்பி வாழ்வதற்கான ஒரு சூழலை எங்களுடைய அரசாங்கம் அமைத்து தரும். அதற்கு நாங்கள் பொறுப்பாக இருப்போம் என்றும் நான் இங்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். මිත්‍රවරුනි, අද මේ ආසනය ගැන කියනවා නම් මේ ආසනේ අහ අල්ලපු ආසනේ මස්සිනලා දෙන්න. ඒ මස්සිනලා දෙන්නගේ කෙරුවාවන් මීට කලින් අපි හොඳටම දැකලා තියෙනවා. දැන් කර කියා ගන්න බැරිව පොහොට්ටුව අතහැරලා දැන් අර මෙතෙක් කල් පාළු ගෙයක් වගේ තිබුණු සිරිකොතට ඒ අනාථ මඩමට දැන් ගොඩ වෙලා ඉන්නවා. මේ අනාථ මඩමට ගොඩ වෙලා ඉන්න මේ මස්සිනලා දෙන්නටම මෙවර දැන් ඒගොල්ලන්ගේ පරණ ක්‍රියාවන් කරන්න අපි නම් ඉඩ දෙන්නේ නෑ. විශේෂයෙන්ම මං කියා සිටිය යුතුයි. මේ රටේ පොලිසියට අපි ගරු කරනවා. පොලිසිය නිලධාරීන්ට අපි ගරු කරනවා. නීති ගරුකව වැඩ කරන නිලධාරීන්ට ගරු කරනවා. නමුත් මෑතකදී කුමක්ද සිදු වුණේ?
වැඩ බලන පොලිස්පතිතුමෙකුට ගෙදර යන්න කියලා උසාවිය ශ්‍රේෂ්ඨාධිකරණ උසාවියේ තීන්දුව දුන්නාට පස්සේ අපේ ජනාධිපතිතුමන් සුපුරුදු පරිදි කිසිම උසාවි තීන්දුවකට අවනත නොවි දැන් අපට වැඩ බලන පොලිස්පති කෙනෙක් පත් කිරීමේ එතුමාගේ ඒ ව්‍යවස්ථාපිත කාර්යභාරය නොකර දැන් අර අමාත්‍යාංශයේ ලේකම් කෙනෙක් පත් කරලා ඒ හරහා නියෝග දෙනවා. මේ නියෝග හරහා තමන්ගේ මැතිවරණ කටයුතු වලට උවමනා පරිදි මේ දැන් මේ අනාථ මඩමට ගොඩ වෙලා ඉන්න මේ පොහොට්ටුවේ පරණ පතාක යෝධයන්ට උවමනා පරිදි තමන්ගේ දාමරික වැඩපිළිවෙල මේ කොට්ටාසවල කරන්න පොලිසිය ඉඩ නොදිය යුතුයි. ඊටාම හොඳට තමන්ගේ රාජකාරිය කළ යුතුයි කියලා මම මුලින්ම කියා සිටිනවා. හුඟක් හිරිහැර සිදු වුණා මේ දවස් දෙක තුනක් තිස්සේ. අපි ඒවා මැතිවරණ නීති උල්ලංඝනය කරනවා නම් ඒ ගැන බලන්න. නමුත් ඔක්කොටම සමාන වෙන්න ඕනේ මැතිවරණ නීති පිළිපදින වැඩේ. එක පැත්තකට එක විදිහකටත් තව පැත්තකට තව විදිහකටත් වැඩ කරා නම් ඒ ගැනත් අපි අවධානයෙන් ඉන්නවා, බලන් ඉන්නවා. මතක තියාගන්න මේ කෙරුවාවන් කරන්න වැඩි කල් යන්නේ නෑ. විශේෂයෙන්ම මම එක දෙයක් කියා යුතුයි. වැඩි කල් කතා කරන්න බෑ. නමුත් මේ පළාතේ ජනතාව අතරේ ද්‍රවිඩ භාෂා කතා කරන මුස්ලිම් සහ අපේ කඳුකර ද්‍රවිඩ ජනතාව ඉන්න බැවින් විශේෂයෙන්ම අපේ නායකවරු කීප දෙනෙක් දැන් ඉන්නවා. අපේ රාජරත්නම් හිටපු මන්ත්‍රීතුමා, ඒ වගේම මදී සහ රාධා. මේ ආණ්ඩුව විශේෂයෙන්ම நான் தமிழ்ல கொஞ்சம் பேசுறேன், மன்னிச்சு கொள்ளுங்க. தோட்ட தமிழர்கள், தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனையில் இந்த அரசாங்கம் காட்டுகின்ற இந்த போலித்தனமான விளையாட்டு சம்பந்தமாக இந்த புதிய அமையப்போகின்ற ஆட்சியில் உங்களுடைய சம்பள விவகாரத்தை பொறுப்புணர்ச்சியோடு நிறைவேற்றி தருகின்ற ஒரு தரப்பாக எங்களுடைய ஜனாதிபதி சஜித் பிரேமதாச இருப்பார் என்பதற்கு நாங்கள் இங்கு உங்களுக்கு உறுதி கூறுகிறோம். உங்களுடைய தோட்டப்புறங்களிலே உங்களுடைய லயத்தை எல்லாம் கிராமங்களாக ஆக்க போறாங்களாம். எங்களுக்கு லயத்தை கிராமமாக்க தேவையில்லை. எங்களை தோட்ட தொழிலாளர்களை எங்களை முதலாளிமாராக்குங்கள். எங்களுக்கு தோட்டங்கள்ல கொஞ்சம் ஆளுக்கு 2 ஏக்கரையாவது 3 ஏக்கரையாவது தாங்க, நாங்க அதுல இந்த நாட்டினுடைய தேயிலையை விருத்தி செய்து இந்த ஏற்றுமதியில் இவ்வளவு காலம் 150 வருடங்களுக்கு மேல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் அவர்களை தோட்டங்களுக்கு சொந்தக்காரராக்குகின்ற வேலையை எங்களுடைய அரசாங்கம் செய்து தரும். சும்மா லயன் காமர் லயன் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அது கிராமங்களா மாத்திர இந்த போலித்தனமான வேலையை எங்களுடைய அரசாங்கம் செய்ய மாட்டாது என்று சொல்ல விரும்புகிறோம். அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த நாவலப்பட்டியில் இருக்கிற முஸ்லீம்கள் சம்பந்தமாக இங்க அல் சஃபான் ஒரு பாடசாலை இருக்குது. இந்த ரயில்வே பில்டிங்ல இருக்கிற பாடசாலை, அதுக்கு ஒழுங்கான பௌதிக அபிவிருத்தி ஒன்றுமே இல்லாம மிச்சம் கஷ்டத்துல மாணவர்கள் மிக இட நெருக்கடியில இருக்கிறாங்க. மழை வந்தா வெள்ளம் வந்தா பிரச்சனை. இப்படி இருந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு இப்ப மாற்று இடம் தருவதாக கூறி கொண்டு போய் இருக்கிறது அடிக்கடி வெள்ளம் வார இடம். அதை கொடுத்து திரும்பவும் வெள்ளத்துக்கு இந்த மக்கள் அடிபட்டு போகிற இந்த பாடசாலை அழிஞ்சு போற நிலைமையை இந்த அமைப்பாளர் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த மச்சாமார் ரெண்டு பேரும் சேர வேலையை நான் சொன்னேன் தானே, இந்த ரெண்டு தொகுதியில ரெண்டு மச்சாமார் இருக்காங்க. இந்த மச்சான்ல ஒருவர் தான் இந்த தொகுதியில இருக்காரு. அவர் வந்து இப்ப இந்த அல்சஃபா ஸ்கூலை கொண்டு போயிருக்காரு. இங்க வெள்ளம் வந்து அழிகிற இடத்துக்கு தான் கொண்டு போய் அங்க கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த அரிக்கு முன்னுக்கு இருக்கு சென்ட் மேரிஸ் கல்லூரி. இந்த சென்ட் மேரிஸ் கல்லூரியில காலங்காலமாக அதுல இடப்பிரச்சனை இருக்கிற காரணத்தினால அங்க இருக்கிற வீடுகளை இருக்கிற ஆட்களை வெளியேற்றும்படி நீதிமன்ற உத்தரவு தந்த பிறகு அந்த இடத்தை கொடுக்க விடாம தடுத்த அமைப்பாளர் இந்த மச்சினன், இங்க இருக்கிற மச்சினன், இவர் சம்பந்தமாகவும் இந்த நாவலப்பிட்டியில வாழ்ற முஸ்லிம்கள் அறியாத விஷயம் அல்ல. அந்த இடம் மிச்சம் கஷ்டப்பட்டு தான் நான் தலையிட்டு நீதி அமைச்சராக இருந்த நேரம் அந்த எங்களுடைய நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகிற அந்த பிஸ்கல் உத்தரவை பிறப்பித்து அதுக்கான காசை கட்டி அவங்கள வெளியேற்ற விடாம எவ்வளவு காலம் இழுத்தடிச்சாரு இந்த மண்ணில் இருக்கிற மச்சான் என்றதை பத்தி நாவலப்பிட்டிய மக்களுக்கு நல்லா தெரியும். அபிவிருத்தி கொஞ்சம் செஞ்சுதான் இருக்காரு. அந்த அபிவிருத்தி பெரிய அபிவிருத்தி இல்ல. 25 வருஷம் அமைச்சரா இருந்தவர் ஒன்று அபிவிருத்தி செய்யாட்டி அவர்கள் என்ன பிரயோஜனம்? செஞ்சதுதான். ஆனால் இந்த விதமாக இந்த மண்ணில் இருக்கிற முஸ்லிம்களும் தமிழ் மக்களும் அவங்க பட்ட கஷ்டங்கள், இந்த நஷ்டங்கள், அண்மையில வெள்ளம் ஏற்பட்ட போது அந்த வெள்ளத்தில இருந்து மீள குடியேற்றி அவர்கள் இடம் தருவதா சொல்லி சும்மா போலித்தனமான கதை கொஞ்சம் கடைசி தெரிகிறார். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் வந்தால் இந்த தாழ்நில பிரதேசங்களில் வசித்து அடிக்கடி வெள்ளத்துக்கு அகப்பட்டுக் கொள்ளுகின்ற இந்த நாவலப்பிட்டி சூழ இருக்கின்ற பிரதேசங்களின் எல்லா இன மக்களுக்கும் ஒழுங்கான வீடுகளை கட்டிக்கொண்டு இந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து தப்பி வாழ்வதற்கான ஒரு சூழலை எங்களுடைய அரசாங்கம் அமைத்து தரும். அதற்கு நாங்கள் பொறுப்பாக இருப்போம் என்றும் நான் இங்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.